Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. Welcome back to our channel Lucky Burkas. Lucky Burkas எங்கே இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். Coimbatore கோட்டைமேடு பெரிய பள்ளிவாசல் பக்கத்துலேயே நம்ம கடை அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து லக்கி புர்கா சேனல்ஸ் இருக்குது. புதுசாக இப்போ அந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி சாரி டெய்லி இல்லை, ஒரு two days three days once கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஆஃபர் பீஸ்லாம் நிறைய போடுவோம். நம்ம லாஸ்ட்டு வீடியோவில் வந்து ஒரு ஃபேன்சி பீஸ் போட்டோம். பாப்கார்ன் மெட்டீரியலில் ரங்கோலி ரிங்கிள்ஸ் போட்டோம். அது நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக போச்சு. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு fancy imported C Y and zoom cloth ரெண்டு பேட்டர்ன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டே டிசைன் தான், ரெண்டுமே சூப்பரான டிசைனு. ரெண்டு இன்னைக்கு பார்ப்போம், வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிவை ஃபுல் அம்பர்லால அருமையான கிளாத்து. இந்த வெயிலுக்கெல்லாம் இந்த கிளாத்து சூப்பராக இருக்கும். நிதாவோ பாலிஸ்டரோ கிடையாது, பியூர் இம்போர்ட்டட் சிவை கிளாத்து வந்து ஜூம் பண்ணி வேணா கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. கிளாத்தோட டெக்ஸ்டர் எப்படின்னு பாருங்க. இம்போர்ட்டட் சிவையில் ஹேண்டில் அழகாக ஒரு கப் டிசைன் போட்டு எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஹேண்டில் அழகாக ஒரு சின்ன கப்பு, கப்பில் ஒரு சின்ன ஃப்ளீட்டு, ஒன்லி ஹேண்டு. ஏன்னா கஸ்டமர்ஸ் நிறைய பேர் சிம்பிளாக கேட்குறாங்க. அதாவது உங்களுக்கு ரேஞ்சு வந்து பார்த்துக்கிட்டா ஜஸ்ட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆறுநூற்றி ஐம்பதுக்கு கை ஒர்க்கோட கப்பு போட்டு ஃப்ளீட் போட்டு இம்போர்ட்டட் சிவை கிளாத். வெளியே வாங்கினா எப்படி thousand two hundred thousand three hundred கம்மியாக வாங்க முடியாது. ஃபுல் அம்பர்லா நம்ம விலை சிக்ஸ் ஃபிஃப்டி. வேணுங்க ஆர்டர்ஸ் போட்டிருக்கலாம். அறுநூத்தி ஐம்பது. Imported C Y with hand cup stone with frill, ஸ்டோனும் D M C work, பக்கா டிஎம்சி ஒர்க்கு. தா ஜூம் பண்ணி வேணால் காமிக்கிறேன். ஃப்ளீட் பாருங்க, ஃப்ளீட்டும் அழகாக இருக்கும். ஹேண்டு அப்படியே கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம். கப்பு லூஸாக இருந்தாலும் பிடிச்சிக்கலாம். இல்லை ஃப்ரீயாகவே போட்டிருக்காங்க. ஏன்னா சில பேர் கை குண்டாக இருக்கும், உள்ளே போட முடியாதுன்னு சொல்லி ஃப்ரீயாக போட்டிருக்காங்க. வேணுனாலும் பிடிச்சி போட்டாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து imported zoom zoom cloth, Indian zoom. Indian ஜூமில் full umbrella, full Flair போட்டிருக்கோம். டிசைன் பாருங்க, நூற்றி எண்பது இன்ச்சு கோல் அம்பர்லா. வெளியே வாங்கணும்னா எப்படியும் வந்து thousand five hundred thousand six hundred அந்த ரேஞ்ச் கிட்ட வந்துடும். நம்மள்கிட்ட இப்போ ஆஃபர் பீஸ் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, eight ninety five, eight ninety five இந்த பீஸு இம்போர்ட்டட் ஆஃபர் ஐட்டம். Zoom கிளாத்தில் போட்டிருக்கு. இதில் நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பிளாக்கும் இருக்குது, கை பஃப் ஹேண்டு. ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிரத்தி எட்நூறுவா கம்மி இல்லாமல் வாங்க முடியாது. ஒன்லி பஃப் ஹேண்ட் போட்டு வெறும் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஃபுல் ஃப்ளேர், ஃபுல் ஃப்ளேர் நாலு colour available with black also available. பிளாக்கும் இருக்குது. கலர்ஸ் பாருங்க, கிரே போட்டிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு, பர்பிள் செகண்டு, தேர்டு ஒயின் கலர் இல்லையா, ஒயினு, அப்புறம் பிங்க் கலர். இதோட சைஸ் வந்து பார்த்துக்கிட்டா உங்களுக்கு ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ் வரை அவைலபிளாக இருக்குது. ஐம்பது டு ஐம்பத்தி ஆறு இன்ச்சு ஹைட் சொல்கிறேன். பாடி அகலம் வந்து எக்ஸல் பாடி நாற்பத்தி ஆறு inch, twenty three plus twenty three. Pink பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல் ஃப்ளேர் நூற்றி ஐம்பது இன்ச்சு கோலு. விலை எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மட்டுமே. இது எயிட் நைன்ட்டி ஃபைவ். அவ்வளோ fancy, full flare, full umbrella. இது வேணுங்க ஆர்டர்ஸ் போட்டுக்கலாம். Order number eight nine seven three four one six four two six. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இந்த ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்கோம். Imported C Y and imported zoom cloth ரெண்டு வேணுங்கிற ஆர்டர்ஸ் போட்டிருக்கலாம். இப்போ ஆர்டர்ஸ் நம்பர் வந்து eight nine seven three four one six four two six. அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் போதும், கால்ஸ் பண்ண வேண்டாம். டெலிவரி டூ டேஸ் ஆகும். நிறைய பேர்த்துக்கு மெசேஜ் ரிப்ளை பண்ண மாட்டேங்கிற நிறைய கமெண்ட்ஸ் வருது. அது என்ன ப்ராப்ளம்னா, ஒரு நாளைக்கு எக்கச்சக்கமான மெசேஜஸ் வருது, எல்லாத்தையும் கவர் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் டே ரிப்ளை இல்லைன்னா செகண்ட் டே கன்ஃபார்மாக அதை பார்த்து ரிப்ளை பண்ணுவோம். கால்ஸ் மட்டும் பண்ண வேண்டாம், மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவோம். ஒரு ஆள் கால் பண்ணால் அதுக்கு டென் மினிட்ஸ் ஆகுது அவங்கள முடிக்கிறதுக்கு. அதே டைமில் பத்து பேருக்கு நான் மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணிடுவேன். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த டைமு வேற ஆஃபர் பீஸில் பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது Lucky Burkas Kovai.